பேருபடைத்த கந்தனே, பிரான் படைத்த வேலனே, சீர்படைத்த செந்தமிழை தினம் படைக்க அருள்வாயே முருகாசரணம். அற்புதமாக தண்டாயுதபாணி பெருமானுக்கு ஒரு தனிப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்ற தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நாளும் நல்ல சமயாதீத கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்து வருகின்ற நம் I Bakthi Pasi YouTube மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்வது Prasanna Palaniappan. நாம கந்தர் அலங்காரத்தை பற்றி தொடர்ந்து மிகவும் அற்புதமான முறையில சிந்தித்து வருகிறோம். அதில் நாம் இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்ப அருணகிரிநாத சாமி, நான் வந்து பார்த்தீர்களானால் நான் வந்து சிஏ படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கும் இன்ஜினியரிங்க்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. ஆனால் நேற்று வந்து எனக்கு அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தை கொஞ்சம் நான் எடுத்து படித்தப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அப்படியே ராத்திரி கனவுல வந்து எனக்கு இன்ஜினியரிங் சொல்லி கொடுத்துட்டார். இப்போ எனக்கு ஒரு வீடு கட்டணும்னா எப்படி கட்டணும்னு தெரியும். இப்போ ஒரு வீடுக்கு எப்படின்னு நான் வாயாலே கட்ட போகிறேன் வீடு, நான் வாயாலே வீடு கட்ட போகிறேன், நீங்கள் அதை கண்ணாலே பார்க்க போறீங்க. இப்போ வீடு கட்ட போகிறோம் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து. அப்படி பார்க்கிற பொழுது வீடு கட்டணும்னா என்னங்க முதல்ல வேணும்? தூண்கள் வேணும் தாங்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து கொடுங்கைகள் வேண்டும், அதே சிமெண்ட் வேணும், செங்கல் வேணும், சிமெண்ட் கலவை செங்கல். இதே மாதிரி வீட்டுக்கு ஒரு வாசல் வேணும், தோட்டத்து வாசல் வேணும், தோட்டத்துல புல்லு புதர் எல்லாம் வேண்டும். அதே மாதிரி ஜன்னல்கள்லாம் வேண்டும், மேலே வந்து வெய்வதற்கு கூரை வேண்டும், பூசுவதற்கு அந்த பூசு வேலை பார்க்கறதற்கான பொருட்கள் எல்லாம் வேண்டும். இதெல்லாம் இருந்தா வீடு கட்டிடலாம்ல. இப்ப கந்தர் அலங்காரம் பேச வரேன்னு சொல்லிட்டு தம்பி நீங்க என்ன வீடு கட்டுறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு பல பேர் யோசிப்பீங்க. இப்ப நாம கட்ட போகிற வீடு கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் சொல்கிற மனித உடம்பு என்கிற வீடு. அருணகிரிநாத சுவாமி கந்தர் அலங்காரத்துல மனித உடம்பையே ஒரு வீடாகத்தான் உருவகப்படுத்தி இருக்கிறாரு. அப்படி அவர் சொன்ன விதத்துல மனித உடம்பை அவர் எப்படி வீடா சொல்றாரு? ஏன்னா இப்ப நாம கடைசி தருவாய்க்கு வந்துட்டோம். எப்பொழுதுமே ஒருத்தனுக்கு வாழ்க்கையில கடைசியில தான் அவனுக்கு எல்லாமே புரிய வரும். அப்பொழுதுதான் அவன் வந்து ஒரு உண்மையான ஒரு மெய்ஞான சாதாரண மனிதர்களாக இருந்தா, இதே புனிதர்களாக இருந்தா அவர்களுக்கெல்லாம் வெகு விரைவில் புரிஞ்சிடும். ஞான சம்பந்தருக்கெல்லாம் 3 வயசுலேயே புரிஞ்சிச்சு இல்ல. நாவுக்கரசருக்கு அவர் வந்து வாழ்ந்து எல்லா இன்பங்களையும் அனுபவித்து அப்புறம்தான் அவருக்கு வந்து இறைஞானம் வந்தது ஒரு 77 வயசுல தான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கெல்லாம் மிக இளம் வயதிலேயே அவருக்கு இறைநாட்டம் வந்து விட்டது. அப்படி பார்க்கிற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பருவத்துல அந்த மாதிரி வரும். மாணிக்க வாசகரெல்லாம் சிறு வயதிலிருந்தே சிவகுடும்பத்துல வளர்ந்து வந்தவர். அதனால அவருக்கு அந்த சிவபக்தி என்பது அவருக்கும் இளம் வயதிலிருந்தே இருந்து வந்தது. இப்படி பார்க்கிற பொழுது ஒரு சிலருக்கு சீக்கிரமா புரிஞ்சும், ஒரு சிலருக்கு தாமதமாக புரிந்திருக்கும். ஆனா எல்லாருக்குமே புரிந்திருக்கும். அதுதான் விஷயம். இப்படி பார்க்கிற பொழுது நமக்கும் நிச்சயமா தெரிஞ்சிடும். இப்ப தெரியாது, ஒரு 80 வயது வருகிற பொழுது இந்த உலகத்தினுடைய உண்மை எல்லாருக்கும் புரிந்திருக்குமா என்றால் புரிந்திருக்கும். அதுதான் ஆண்டவனுடைய கருணை. ஒரு சிலருக்கு இளம் வயதிலேயே புரிந்துவிடும், அதுவும் ஆண்டவனுடைய ஒரு வித கருணை தான். அப்படி பார்க்கிற பொழுது எல்லாருக்கும் பெரும்பான்மையா புரிஞ்சிடும் இந்த உடம்புங்கிறது எப்படிப்பட்டதுன்ட்டு. உடம்புங்கிறது ஒரு வீடு மாதிரி தான். அந்த வீட்டுக்கு ஒரு 2 தூண் வேணும்னு இல்லை, நம்ம 2 கால் தான் 2 தூணு.
அந்த வீட்டுக்கு கொடுங்கைகள்லாம் வேணும்னு சொன்னேன். அந்த கொடுங்கைகள் நம்ம கைதான், நம்ம ரெண்டு கை தான் அந்த வீட்டுக்கான கொடுங்கைகள். முக்கியமா செங்கல் வேணும். செங்கல் நம்மளுடைய உடம்புல இருக்கிற எலும்புகள் தான் செங்கல். அந்த செங்கலை வச்சு சேர்க்கணும்னா அதுக்கு என்ன வேணும்? சிமெண்ட் கலவை வேணுமா? நம்மளுடைய தசைகள் தான் அந்த சிமெண்ட் கலவை. இப்படி பார்க்கிற பொழுது நம்ம உடம்புல 10 விதமான வாயுக்கள், பிராணன், அபானன், விபானன்னு 10 விதமான வாயுக்கள் இருக்கு. அதே மாதிரி வீட்டுக்கும் இதெல்லாம் தேவை. இப்ப நம்ம உடம்பெல்லாம் வந்து செங்கல், அதே மாதிரி நம்ம சொல்ற மாதிரி வெறும் எலும்பும் தசையும் மட்டும் வச்சுட்டா உடம்பு வந்துருமா? மேல ஒரு கோட்டிங் கொடுக்குறோம்ல, தோல் கொடுக்குறோம்ல, அதே மாதிரி வீட்டுக்கும் ஒரு கோட்டிங் கொடுக்குறோம், பூச்சி வேலை பார்க்குறோம். ஒரு வீட்டுல ஒரு 6 ஜன்னல் இருந்தாலே அந்த வீட்டுக்கு போதுமான காற்றோட்டமும் அதே மாதிரி சூரிய வெளிச்சமும் இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் ஒரு 6 ஜன்னல் இருக்கு. 2 கண்ணு, 2 காது, இப்படி 2 மூக்குல 2 துவாரம், இப்படி இதுதான் நம்ம உடம்புக்கான 6 ஜன்னல். அதே மாதிரி வீட்டுக்கும் ஒரு 6 ஜன்னல் இருக்கு. இப்ப வீடுன்னு இருந்தா வாசல் வேணும்ல, அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு வாயில் இருக்கு. நம்ம உடம்புக்கு வாயில் எது? இந்த வாய் தான் வாயில். அதனாலதான் அதுக்கு வாயின்னு பேரு. வாயிலாக இருக்கிறதுனால அது வாயில். அதே மாதிரி தோட்டத்து பக்கம் ஒரு ஜன்னல் வேணும். அது தோட்டத்துக்கும் ஒரு ஜன்னல். நமக்கு கீழே இருக்கிற 2 இடங்கள் நம்ம தோட்டத்துக்கான ஜன்னல். கீழே இருக்கிற ஜலவாசலும் மலவாசலும் தோட்டத்துக்கு நீர் போறதுக்கு, அந்த தோட்டத்து நீரெல்லாம் வெளியே வர்றதுக்கான ஜன்னல் அது ஜலவாசல் மலவாசல். இப்படி இருக்கிற பொழுது அந்த வீட்டுக்கு இன்னொரு விஷயம் முக்கியமா தேவையான விஷயம் வந்து என்னன்னு பார்க்கிற பொழுது இந்த ஜன்னல்கள் எல்லாமே தேவை. எப்படி அது தேவையோ அதே போல வீட்டுல ஒரு இருக்க ஒரு ஆள் வேண்டும். அதுதான் நம்ம ஆன்மா. இந்த உடம்பு என்கிற வீட்டுக்குள்ள இந்த ஆன்மா இருக்கு. அதே போல நாம இந்த வெளியே கட்டுறோம்ல, அந்த வீட்டுக்குள்ள நாம இருக்கிறோம், நமக்குள்ள இந்த ஆன்மா இருக்கு. இந்த வீட்டை நம்ம வெளியே இந்த செங்கல் மண்ணை வச்சு கட்டுற வீட்டுக்கு நாம தான் இன்ஜினியரு. இந்த உடம்புங்கிற வீட்டுக்கு யாரு சார் இன்ஜினியரு? ஆண்டவன் தான் இன்ஜினியர். கடவுள் தான் இன்ஜினியரா இருந்து நமக்கு இந்த வீட்டை எல்லாம் கட்டுகிறார். இந்த உடம்பினுடைய உண்மை தன்மை வந்து எல்லாருக்கும் வந்து அவ்வளவு சீக்கிரம் புரிந்து விடாது. ஞானியர்களுக்கு தான் மிக எளிதில் புரியும். அது அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தினுடைய ஒரு பாடல்ல தோளால் சுவர் வைத்துன்னு ஒரு அற்புதமான பாடல்ல சொல்றார். இப்படி சொல்லுகிறவரு கந்தர் அலங்காரத்தை பத்தி நம்ம ஒரு 3 பதிவா சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்க. இந்நேரத்துக்கு உங்க எல்லாருக்கும் இந்த கேள்வி வந்திருக்க வேண்டும். உண்மையா இந்த 3 பதிவுகளையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கந்தர் அலங்காரத்துக்கும் இந்நேரத்துல ஒரு கேள்வி வந்திருக்கணும். தம்பி, நீங்க கந்தர் அலங்காரம் எப்படி அருணகிரிநாதர் பாடினாருன்னு சொன்னீங்க, அதை படிச்சா என்னென்னலாம் கிடைக்கணும்னு இது வரைக்கும் சொல்லிட்டீங்க. ஆனா அதை எப்ப படிக்கணும்? இப்ப வந்து பல பேர் இன்றைக்கு இருக்கிறார்கள். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச பல பேர் இருக்கிறாங்க. 12ஆம் கிளாஸ் படிப்பாங்க. 12ஆம் கிளாஸ் ஜூன் மாசம் ஆரம்பிக்கும். ஜூன் மாசம் புக்கே திறக்க மாட்டாங்க. ஜூலை மாசம் புக்கே திறக்க மாட்டாங்க. August, September, October, November, December, ஜனவரி வரைக்கும் புக்கே திறக்க மாட்டாங்க. பிப்ரவரியிலையும் திறக்க மாட்டாங்க. மார்ச் 1ஆம் தேதி எக்ஸாம்னா பிப்ரவரி 28ஆம் தேதி புக்கை திறப்பாங்க. புக்கு பல பலன்னு இருக்கும். அன்னைக்கு படிச்ச ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவர்கள் அடுத்த அட்டம்ப்ட் தைரியமா வச்சுட்டு புக்கை மூடி வச்சுட்டு திரும்ப தூங்குறது தான் என்ன கேட்டால் நல்லது. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் தூக்கமாவது தப்பிக்கும்ல.
தேவையில்லாம தூக்கத்தை கெடுத்து படிச்ச அடுத்த நாள் எக்ஸாம் ஹாலில் போய் தூங்குறதுக்கு அன்னைக்கு அவங்க தூங்கலாம் நிம்மதியா. அதே போலதான் இன்னைக்கு நாமளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாமெல்லாம் இன்றைக்கு பெரும்பாலும் என்ன செய்து வருகிறோம், பெற்றோர்கள், இது நான் குறிப்பா பெற்றோர்கள் கிட்ட சொல்ல வேண்டியது, பிள்ளைகளை வந்து இளம் வயதிலிருந்தே நாம பக்தி நாட்டத்தோட வளர்க்கணும். ஒரு உள்ள பக்தியா வளர்க்கலனாலும் பக்தியோடைய நாட்டம் வந்து பிள்ளைகளுக்கு இளம் வயதிலிருந்து தெய்வங்கள் பற்றிய ஒரு அறிவும் பக்தியை பற்றிய ஒரு தெளிவும் இருந்து கொண்டு வர வேண்டும். எல்லாம் இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், ஃபர்ஸ்ட் பணம் பார்க்கறதுக்கான வழியை பார்க்கணும். 60 வயசு 80 வயசுக்கு மேல கோயில் கோயிலா போனா ஆன்மீகம் அப்ப பண்ணா போதும்னு நினைக்கிறோம். இப்ப எங்க எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் உட்காந்து படிச்சா எக்ஸாம்ல பாஸ் ஆக முடியுமா? அதே மாதிரி தான் ஆன்மீகம் என்பதும் நாம் இளம் வயதிலிருந்தே அதோடைய ஒரு தொடர்பு இருந்துகிட்டே வரணும். அதுலேயே முழுமையா ஈடுபடலைனாலும் பரவாயில்ல, ஏன்னா அது இந்த உலகத்தினுடைய இயலுக்கு அது ஒட்டாது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு தொடர்பு ஒரு நாட்டம் இருந்து கொண்டே வந்தால்தான் பின்னாடி அது யூஸ் ஆகும் நமக்கு. இப்போ ஒருத்தன் எக்ஸாம் அப்ப தினம் படிச்சுக்கிட்டே வருவான், தினம் அன்னைக்கு சொல்லி கொடுக்குற பாடத்தை அன்னைக்கே வீட்டில் படிச்சுட்டானா அவன் கண்டிப்பா எக்ஸாம்ல பாஸ் ஆவான். அதே மாதிரிதான் நாமும் இளம் வயதிலிருந்தே இறை நாட்டத்தோடு இருந்தா கடைசியில கண்டிப்பா நாமும் இறைவனிடம் சேருவோம். இதை தான் வந்து அருணகிரிநாதர் ஒரு பாட்டுல, ரெண்டாவது பாட்டுலேயே சொல்றாரு. கந்தர் அலங்காரம் முத பாட்டு பாடி பாடி முடிச்சோன்னு ஒருத்தர் கேட்கிறார், பேற்றை தவஞ்சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரன் அவர் பாடணும்னு ஒருத்தர் கேட்டார். சாமி இந்த பாட்டு ரொம்ப அழகா இருக்கே, இந்த முத பாட்டு, இந்த பாட்டு நாங்க எப்ப பாடுறது சாமி அப்படின்னு கேட்கிறப்ப, அழித்து பிறக்க வட்டா அகில் வேலன் கவியை அன்பால். அந்த முருகப்பெருமானோட பாட்டை அன்பாகி நீங்க எப்ப பாடணும் தெரியுமா? அழித்து பிறக்க வட்டா அகில் வேலன் கவியை என்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர்கள். தப்பு இல்லாம பாடணும், தப்பு தண்டா இல்லாம. இன்னைக்கு ஒரு நாள் முத்தை தரு பத்தி திருநங்கைன்னு பாட சொன்னா அது வேற என்னமோ பாடுவான், அவன் ஏதோ வேற ஏதோ மொழியெல்லாம் நடுவில் கலந்து கலந்து ஏதேதோ பாடுவான். அப்படி பாடக்கூடாது. தவறு இல்லாம, இயன்ற அளவு தவறு இல்லாமல் பாட வேண்டும், எந்த தவறும் செய்யாமல். எழுத்து பிழையற கற்கின்றீர் எரி மூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும். இன்னைக்கு நாமெல்லாம் சொல்றதுதான், 60 வயசுக்கு மேல 80 வயசுக்கு மேல பக்தி பண்ணிக்கலாம்னு சொல்றோம்ல. அப்ப செய்ய ஆரம்பிக்கிற பொழுதே இப்ப 60 வயசு ஆயிடுச்சு, நான் பணம் எல்லாம் சம்பாரிச்சிட்டேன், நான் இனி ரிட்டையர் ஆயிட்டு கோயில் கோயிலா போக போறேன்னு ஒருத்தன் கிளம்புவான். கோயிலுக்கு கிளம்புற அன்னைக்கு காலையில அவன் உயிர் பிரிஞ்சிருச்சு. அப்ப என்ன பண்றது? அப்ப பக்தி செஞ்சு என்ன சார் பிரயோஜனம்? அவன் ஆரம்பத்திலிருந்தே அந்த நாட்டத்துல தொடர்புல இருந்து கொண்டே வந்திருக்க வேண்டும். அதே போலதான் கந்தர் அலங்காரமும் நீங்க தினமும் படிச்சுக்கிட்டே இருக்கணும் கந்தர் அலங்காரத்தை. எழுத்து பிழையற கற்கின்றீர் எரி மூண்டதென்ன விழித்து புகழ வெங்கு பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றால். அவனோட அந்த பாசக்கயிறும் கழுத்தை வந்து நெருக்கிறப்ப கந்தர் அலங்காரம் படிச்சு என்ன சார் புண்ணியம்? அன்னைக்கு படிக்க கூட முடியாத அவன் கழுத்தை பிடிச்சி நெருக்கிக்கிட்டு இருப்பான், நீ எப்படி படிப்ப? அன்றைக்கு படிக்க கூடாதுடா, முன்னாடியிலிருந்தே படிக்கணும்டா கந்தர் அலங்காரத்தை. நீ பிறந்ததுல இருந்து கந்தர் அலங்காரத்தை அறிந்ததுல இருந்து முருகனுடைய கருணையை உணர்ந்ததுல இருந்தே நீ படிச்சாதான்டா கடைசி காலத்துல எருமை மேல யமன் வரமாட்டான், மயில் மேல முருகன் வருவான்னு கூட்டிட்டு போறதுக்கு. வருவானானா சத்தியமா வருவான். முருகப்பெருமான் நித்தியமா சத்தியமான தெய்வம், நிச்சயமா வருவான். நீங்க அவனை முழுமையா வணங்குனீர்கள் என்றார். வந்திருக்கிறான், வாரியார் சாமிக்கே வந்திருக்கிறான். நாம ஏன் நான் வந்து தொடர்ந்த 3 பதிவுகளாவே நான் வாரியாரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா வேற யாரை பத்தியும் பேச முடியாதானா இல்ல, பேசலாம். ஆனா வாரியார் சாமி சென்ற நூற்றாண்டுல வாழ்ந்தவர். நாமெல்லாம் என்ன சொல்றோம், கடவுள் அந்த காலத்துல அடியார்களுக்காக பிட்டுக்கு மண் சுமந்தாரு, அந்த காலத்துல அடியார்களுக்காக பிரம்படிப்பட்டாரு, அந்த காலத்துல அடியாருக்காக உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதுற மாதிரி திருவாசகம் எழுதினாரு, இந்த காலத்துல அதெல்லாம் பண்ணுவாரான்னு தானே கேட்கிறோம். பண்ணுவார். இந்த காலத்திலும் அந்த காலத்து அடியார்கள் மாதிரியே உண்மையான பக்தியோட கும்பிட்டு அவர் இந்த காலத்திலையும் வந்து உட்காந்து உங்க முன்னாடியே உட்கார்ந்து இருப்பார். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்காமல பொற்பாதும் தந்தருளும் சேவகன்னு மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி நீங்களும் உண்மையா கும்பிட்டீங்கன்னா அவரும் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பாரு உங்களுக்கு அருள் பண்றதுக்காக. அதற்கு தான் நான் வாரியாரை எல்லா இடத்துலையுமே சொல்வது. வாரியாருடைய வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதி உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிந்தது தான். இருந்தாலும் அதை சற்று நுணுக்கமா சிந்திக்கணும்னா, சாமி அயல்நாட்டில இருந்து பேசிட்டு வருகிற பொழுது அவருக்கு 87 வயசு, முடியாத வயசு, ரொம்ப உடல் நிலை சரியில்லை. அப்படிதான் ஃப்ளைட்ல வராரு. ஃப்ளைட்ல வருகின்ற பொழுது என்ன நடக்குதுன்னா, காலை வேலை, அதனால அவர்களுடைய தொண்டர்கள்லாம் சாமி காலை ஆயிடுச்சு காஃபி குடிக்கலாமான்ற. சாமி காஃபியா வேண்டாம், முதல்ல சென்னைக்கு போகணும், சென்னையில போய் வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போய் குளிக்கணும், குளிச்சுட்டு முருகனுக்கு பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பச்சை தண்ணி குடிப்பேங்கிறார். என்ன வயசு? 87 வயசு. நம்ம 18 20 எல்லாம் கிடையாது, 87 வயதுல கூட நாள்தோறும் அன்றாட முருகன் பூஜை செய்யாம ஒரு பச்சை தண்ணி சாமி குடிக்க மாட்டார். அந்த ஒரு பக்தி நிலை, அந்த ஒரு திடபக்தி இருந்தா முருகன் வந்து மடியிலே உட்காந்துக்குவான் சார். அந்த பக்தி தான் இன்னைக்கு நம்ம கிட்ட எல்லாம் குறையா இருக்கு. அப்படி ஒரு திடகாத்திரமான பக்தியோட நான் முருகனை வழிபட்டா அவன் மடியில வந்து உட்காந்து நம்ம கூட பேசுவான். வாரியார் சாமி அப்படிப்பட்ட ஒரு பக்தி. அப்படி வருகிற பொழுது திருப்பதி எல்லாருக்கும் காட்டுறாங்க, ஏதோ சாமி பாருங்க திருப்பதி வருது திருப்பதி வருதுன்னு காட்டுறாங்க. எல்லாம் ஏழு குண்டலவாளா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தாங்கிறாங்க. சாமி பார்க்கிற சாமிக்கு திருப்பதி தெரியுது, திருப்பதிக்கு மேல திருத்தணி தெரியுது. திருத்தணி முருகன் வழித்துணை வருவான், thirupugazh ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளேண்டு திருத்தணி மேவும் முருகப்பெருமான வணங்குகிறார், போற்றுகிறார், துதிக்கிறார். அந்த இடத்திலேயே திருத்தணி முருகன் மயில் மீது வந்து வாரியார் சாமியை தூக்கிட்டு போயிட்டான். அங்கே வந்து பார்த்தால் கீழே இறங்குகிற பொழுது, அதாவது வந்து நம்ம மீஞ்சம்பாக்கம் ஏர்போர்ட்ல இறங்குறப்ப பார்த்தா யம தர்மராஜா ஏமாந்து போயிட்டான். வாரியார் சாமியோடைய உடல் மட்டும்தான் இருக்கு, ஆன்மா முருகனோட மயில் மேல பறந்து போயிடுச்சு. கார்மாமிசை காலன் வருவதற்கு முன்மாடி கலவத்தேர்மாமிசை முருகப்பெருமான் வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டான். காரணம், அவர் வந்து இளம் வயதிலிருந்தே முருகனை வழிபட்டார். வாரியார் சாமி ரொம்ப இளம் வயதிலிருந்தே ஒரு முருகன் பூஜை செய்து வரக்கூடியவர். அவர் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பூஜை பெட்டி வச்சிருப்பார். முருகன் வள்ளி தெய்வானை சிலையோட ஒரு பூஜை பெட்டி. அந்த பூஜை பெட்டியை அவர் எந்த ஊருக்கு, எந்த நாட்டுக்கு, எந்த கண்டத்துக்கு போனாலும் அந்த பூஜை பெட்டியை அவர் எடுத்துட்டு போய் பூஜை பண்ணிட்டு தான் அவர் வந்து உணவு உட்கொள்வார், உணவு எடுத்துக்குவார், வேற எல்லாமே அதுக்கப்புறம் தான். அப்படிப்பட்ட ஒரு பக்தி நெறியுடைய வாரியார் சுவாமிகளை போல அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு அளவு நாம் முருகப்பெருமானை வழிபடுகிற நேரத்துல முழுமையான உள்ளன்போடு அவனை வழிபட்டா நிச்சயமாக உங்களுடைய இறுதி காலத்துல உங்களுடைய உயிர் பிரிகிற தருவாயில யமன் வரமாட்டான். யமன் வந்தாலும் வந்து உங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு ஓடி போயிடுவான் பயந்து. முருகப்பெருமான் தான் வருவான், உங்களை கூட்டிக்கிட்டு போவான், மயில் மேல உட்கார வச்சு கூட்டிட்டு போவான், கந்தலோகத்துக்கு தான் கூட்டிட்டு போவான். அதுதான் கந்தர் அலங்காரத்துல சுவாமி ரொம்ப அற்புதமா சொல்றாரு. கடைசி காலத்துல படிக்க கூடாதுங்க, இப்போல இருந்தே படி. கந்தர் அலங்காரம் ஒரு பாட்டு, சேந்தனை கந்தனை செங்கோட்டு வற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளிக்கு அந்தனை கந்த கடம்பனை கார்மையில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லை. ஒரு நிமிஷம் கூட ஆகல இந்த பாட்டை நான் இப்ப சொல்றப்ப. உங்களோட 24 மணி நேரத்துல இந்த ஒரு நிமிஷம் ஆண்டவனுக்காக உள்ளன்போட ஒதுக்கி சொல்ல முடியாதா? நிச்சயமா சொல்லலாம். இந்த ஒரு பாட்டு சொன்னீங்கன்னா கூட போதும். அருணகிரிநாதர்கிட்ட அடுத்து கேட்டான், சாமி பாட்டு 108 பாட்டு அவர் ஃப்ளோல பாடி வச்சிட்டாரு. 107வது பாட்டு பாடி முடிக்கிறப்ப கேட்கிறா, சாமி நீங்க பாட்டு இவ்வளோ பாட்டு பாடிட்டீங்களே, எங்களுக்கு நீங்க சொன்னீங்க முருகப்பெருமான் கடைசியில மயில் மேல வருவான்னு சொன்னீங்கல்ல, அப்ப நாங்க எத்தனை பாட்டு படிச்சா முருகன் மயில் மேல வருவான்? ஒரு 100 பாட்டு படிச்சாவா? தேவையில்லை, அவ்வளோலாம் வேணாம். ஒரு 50 பாட்டு படிச்சாவா? வேண்டவே வேண்டாம். சாமி 10 பாட்டுக்கு மேல குறைச்சு சொல்லாதீங்க, அது உங்க பாட்டுக்கே மதிப்பு இல்லாத மாதிரின்னு சொல்ற. அப்ப சாமி சொல்றாரு, 10 பாட்டெல்லாம் கூட வேணாண்டா, கந்தர் அலங்காரத்துல ஒரு பாட்டு, எவ்வளோ ஒரு பாட்டு, சலங்கானும் வேந்தர் தமக்கு மஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துளங்கா நரக குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள். எவ்வளவு பாட்டு? ஒரு கவி தான் கற்றறிந்தவரே. ஒரு பாட்டு நீ பாட தெரிஞ்சா போதும்டா. நீ ராஜாவை பார்த்து பயப்பட வேணாம், நீ யமதர்மனை பார்த்து பயப்பட வேணாம். யமனோட நீ சண்டையே போடலாம், சிங்கிள்ஸ் பண்ணலாம் யமனோட. அருணகிரிநாதர் ஒரு பாட்டுல ரொம்ப அற்புதமா சொல்லுவாரு, தண்டாயுதமும் திரிசூலமும் விழ தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விடுவேன். யாருக்கிட்ட? யமன் கிட்ட. யமனை போய் சொல்ற, யம தர்மராஜா நீ என்கிட்ட கதாயுதத்தை எடுத்துட்டு வராத, உன்னுடைய கதாயுதம் திரிசூலம் தண்டாயுதம் எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுருவேன். என்கிட்ட என்ன இருக்கு தெரியுமா? திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் என்கிற ஞான வாள் என்கிட்ட இருக்கு. அந்த வாளை வச்சு உன் கதையை வெட்டிடுவேன், உன் கதையையும் வெட்டி விடுவேன், உன்னை நான் வந்து திண்டாட செய்து விடுவேன். கண்டாயடா செந்தில் வாழ் கந்த பெருமானுடைய திருவருள் வாள் ஞான வாள் என்கிட்ட இருக்கு. அந்தகா என்ன சொல்றாரு, சற்றே வந்து பார் என் கைக்கிட்ட, என் கைகிட்ட வந்து பாடுறா, உன்னை வெட்டி போட்டுருவேன் பீஸ் பீஸாங்கிறாரு. இந்த முன்னாடி நாம் பார்த்தோம் அல்லவா, பட்டி கடாவில் வருமந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன், உலகமே பார்க்க உன்னை வெட்டி போடு வேண்டாங்கிறாரு அருணகிரிநாத சாமி முருகனுடைய அருள் துணையால. அப்படி சூலம் பிடித்து யம பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலந்தனக்கு ஒரு காலம் அஞ்சேன். அவனை பார்த்துல நான் பயப்படவே மாட்டேன், அவனை ஒரு நான் ஆளாவே மதிக்கிறதுல. பாரதி ரொம்ப அழகா சொல்லுவாங்க, வேலாயுத விருதை நெஞ்சில் பதிக்கிறேன், காலா உன்னை ஒரு சுறு புல்லென மதிக்கிறேன், கிட்டே வா எட்டி மிதிக்கிறேன் நான் பாரதி. நான் வேலாயுதத்தை என் நெஞ்சில வச்சிருக்கேன்டா, நீ என் கிட்ட வா, நான் உன்னை மதிக்கவே மாட்டேன், உன்னை இத்தினூண்டு புல்லா தான் பாக்குறேன், என் கிட்ட வா, நான் உன்னை எட்டி மிதிக்கிறேன் நான் பாரதி. எது? முருகப்பெருமானுடைய பக்தி கொடுத்த திடம் இது. அந்த திடத்தோட அருணகிரிநாதரும் சொல்கிறாரு, உன் கிட்ட வா, நான் உன்னை வெட்டி போட்டுறேன்றாரு யமதர்மராஜாவை பார்த்து. இப்படி நாமளும் சொல்லாமா? சத்தியமா சொல்லலாம். கந்தர் அலங்காரத்தை, thirupugazh, கந்தர் அனுபூதி இதெல்லாம் வந்து முழுசா இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் முருகப்பெருமான் மீது படித்து, திருப்புகழ்லாம் நீங்க பெரிய பாட்டு தான் படிக்கணும்னு அவசியமே இல்லை. சின்ன சின்ன பாட்டு thirupugazh எத்தனையோ இருக்கு, எவ்வளவோ சின்ன சின்ன பாட்டெல்லாம் இருக்கு. இரவாமல் பிறவாமல் இணையால் சற் குருவாகி பிறவாகி திரவான பெருவாழ்வை தருவாயே, குரமாதை புணர்வோனே குகனேஸ்வர் குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளை. பாட்டு முடிஞ்சு போச்சு, இத்தினூண்டு பாட்டு தான். இந்த பாட்டெல்லாம் நம்ம சின்ன சின்ன thirupugazh படிக்கலாம், கந்தர் அலங்காரங்கள் படிக்கலாம். கந்தர் அனுபூதி அது இன்னும் ரொம்ப சிறப்புக்குரிய நூல். அதெல்லாம் ரொம்ப எளிமையான நூல். கந்தர் அனுபூதி வந்து அடியார்களுடைய கருணனால, ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாத சாமி வாழும் காலம் முழுக்க பாடின நூல்கள் எல்லாமே கடின நடை. thirupugazh வாய்க்குள்ளே நுழையாது, thirupugazh வாய்க்குள்ள நுழையிறதே ரொம்ப கஷ்டம். கந்தர் அலங்காரம் கொஞ்சம் கடினமான நடையில இருக்கும் ஒரு சில பாடல்கள். வேல்மயில் சேவல் விருத்தங்களும் கடின நடை தான். திருவகுப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாமே கடின நடையில இருக்கும். எல்லாம் போய் சாமி கிட்ட கேட்டாங்க, சாமி இத்தனை காலம் நீங்க பாடினீங்க, எல்லாமே ரொம்ப கடினமா இருக்கு, எங்களுக்காக கொஞ்சம் நாங்க எல்லாமும் புரிஞ்சு படிக்கிற மாதிரி சிம்பிளா ஒரு பாட்டு பாடுங்க சாமின்னு சொல்றப்ப அவர் முருகப்பெருமானோடு இரண்டரை கலப்பதற்கு முன்னாடி கந்தர் அனுபூதி 51 பாட்டு தான் பாடுறாரு. ஆடும் வடிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடுங்கயமா முகனைச் செருவல் சாடும் தனியானை சகோதரனின் தொடங்கி உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன் அற்புதமா பாடுகிறார். இந்த பாட்டு உருவாய் வருவாய் சொல்றப்ப எனக்கு ஒரே ஒரு சிறிய விஷயம் ஞாபகம் வருது. காஞ்சி பெரியவர் சொல்றது. காஞ்சி பெரியவர்கிட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார், சாமி இந்த மாதிரி அவர் ஒரு வித்வான், இசை வித்வான் அவர். அவர் போய் கேட்கிறார், சாமி என் வாழ்க்கையில பண கஷ்டம் நிறைய இருக்கு, காசு வரணும்னா என்ன பண்ணணும், என்ன பாட்டு படிக்கணும்னு கேட்கிறப்ப காஞ்சி பெரியவர் கேட்கிறார், தம்பி உனக்கு கந்தர் thirupugazh கந்தர் அனுபூதியெல்லாம் தெரியுமா? நல்லா ஓரளவு தெரியும் சாமி, ரொம்ப தெரியாது ஓரளவு தெரியும்னு சொல்றப்ப கந்தர் அனுபூதி படின்றார். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா இவர் கந்தர் அனுபூதி படிச்சிருக்கிறார். கந்தர் அனுபூதியில காசு பணத்தை பத்தி ஒரு இடத்துலயும் சாமி சொல்லியிருக்க மாட்டாரு. அது ஃபுல்லா வந்து அருள் ஞான சம்பந்தப்பட்ட நூல். இவர் வந்து என்ன சாமி அது அருள் ஞான சம்பந்தப்பட்ட நூலு, அதை படிச்சா அருள் கிடைக்கும், பொருள் எப்படி கிடைக்கும்னு சொல்லி கேட்கிறப்ப கந்தர் அனுபூதியில கடைசி பாட்டு இருக்கேடா, அதை படிடா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு படிச்சாரா? அப்ப சொல்றாரு, இந்த பாட்டுல பாடுற எத்தனை ரூபா கொட்டி கிடக்குதுடா. உருவாய் அங்க ஒரு ரூபா இருக்கா, அருவாய் அங்க ஒரு ரூபா இருக்கு, உளதாய் இலதாய் மறுவாய் திரும்ப ஒரு ரூபா, மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் ரூபா, கதியாய் விதியாய் குருவாய் ரூபாய், இப்படி எத்தனை ரூபா கொட்டி கிடக்குறா. இந்த பாட்டை படிச்சா உனக்கு ரூபா வந்து கொட்டும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கிறார். அதே பாட்டுல கடைசி வரி எப்படியே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை நீ குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு படிச்சா முருகப்பெருமான் குருவா வந்து அருளணும்னு நீ சொல்ற. அதே குருவாய் அங்க ஒரு பிரேக் விட்டுட்டு வருவாய் அருள்வாய் குகனேன்னு படிச்சு பாரு. வருவாய்னா என்ன? ரெவன்யூ, ரெவன்யூ அருள்வாய். முருகப்பெருமான் உனக்கு வந்து பொருளும் கொடுப்பான் அருளும் கொடுப்பான் கந்தர் அனுபூதி படித்தால் என்றார். இப்படி காஞ்சி பெரியவர் நமக்கு சொல்கிறார். இப்படி அருணகிரிநாதர் நூல்கள் ஒவ்வொன்றுமே அருட்பொக்கிஷங்கள்ல நம்ம வாழ்க்கைக்கு அவர் கொடுத்த ஒரு அருட்பொக்கிஷங்கள், அதையெல்லாம் நாம் நாள்தோறும் படிக்க வேண்டும். thirupugazh கந்தர் அனுபூதியெல்லாம் ஒரு பாட்டு, கந்தர் அலங்காரத்துல எல்லாம் ஒரு பாடல் நாள்தோறும் படித்தால் போதும், முருகப்பெருமான் உங்க மடியில வந்து உட்கார்ந்து கொண்டு நீங்க கேட்கிறதெல்லாம் கொடுத்து, நீங்கள் நினைப்பதையெல்லாம் நடத்தி கொடுத்து, உங்கள் வாழ்க்கையில என்றென்றுமே இன்பத்தை மட்டுமே கொடுத்து என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் என்று சேக்கிழார் பெருமான் சொல்வது போல என்றும் இன்பத்தை மட்டுமே கொடுத்து உங்களுக்கெல்லாம் நல்லருள் பாலிப்பான் என்று சொல்லி இந்த கந்தர் அலங்கார தொடரை இந்த அளவிலே நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகாசரணம்.